மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் மயான ருத்ர பூஜை செய்வது எப்படி மயான ருத்ர பூஜை மயான ருத்ர பூஜை எதுக்காக செய்யணும் நமக்கு அஷ்ட கர்மம் அனைத்தையும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு தேவதைகளையும் தேவ காளி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆங்கால அம்மா நாகால அம்மா அதுக்கப்புறம் மலையாள பகவதி சோட்டானைக்கார பகவதி இவங்க எல்லாத்தையும் வச்சு வணங்குறாங்க இல்லையா இவங்களை வணங்குறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்னென்னு கேட்டீங்களாக்கா மயான ருத்ர பூஜை போட்டே ஆகணும் மாந்திரிக பலிதம் வரணும்னு கேட்டிங்கன்னாக்கா மயான பூஜை போட்டே ஆகணும் மாந்திரிகத்தில் வந்து நீங்கள் வெற்றி பெறணுன்னாக்கா மயான பூஜை போட்டே ஆகணும் மாந்திரிகத்தில் வந்து நீங்கள் வந்து இடைவிடாது வந்து ஜெயிக்கணும்னு கேட்டிங்களன்னாக்கா அதுக்கு வந்து ருத்ர பூஜை போட்டே ஆகணும் அதே மாதிரி கேட்டிங்களாக்கா மயான ருத்ர பூஜையை வந்து நீங்கள் போடுறீங்க போட்டு முடிக்கிறீங்க ஒவ்வொரு பூஜைக்குமே வந்து ஒரு ஒரு மகத்துவமோ அதனுடைய மகிமையும் இருக்குதுன்றது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் நல்லா தெரியும் இருந்தாலும் மயான ருத்ர பூஜைக்கு மட்டும் வந்து கேட்டிங்கன்னாக்கா அதிகப்படியான பலமும் அதிகப்படியான சக்தியும் அதுக்கு கிடைக்குது அதுலேருந்து நமக்கு கிடைக்கும் அது வந்து கேட்டிங்களாக்கா சாதாரணமாக கிடைக்காது மயானபுத்திர பூஜையை வந்து கேட்டிங்கனாக்கா வாரம் சொல்லக்கூடிய ஞாயிற்றுக்கிழமல வந்து அதிகாலையிலேருந்து ரெண்டு மணிலேருந்து நாலரை மணிக்குள்ளே செய்து முடிக்கணும் இரண்டரை மணி மட்டுந்தான் டைமிங் கிடைக்கும் அதுக்கு அந்த டைமில் வந்து மயானத்திலே செய்ய வேண்டிய பூஜை தான் அது அந்த இதை கொண்டு வந்து வீட்டில் செய்கிறது வீட்டில் இருந்து போய்ட்டு அங்கே செஞ்சுட்டு வர்றதெல்லாம் கிடையாது மயானத்தில் செய்கிறது மயான சாம்பலில் செய்கிறது அந்த சக்கரத்தை தான் போட்டிருக்கேன் இந்த சக்கரத்தை வந்து நீங்கள் எது இது இந்த சக்கரத்தை வந்து செம்பு தக்கட்டால் எழுதிடுங்க எழுதிட்டு இதுக்கு வந்து நாலு நிமிஷம் அடுத்த மட்டும் படி கொடுங்க ஏன்னு கேட்டிங்களான்னாக்கா இதுக்கெல்லாம் வந்து பெரிய அளவில் நீங்கள் இல்லை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தள்ளு சுருட்டு கருவாடு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா சாராயம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு தேவையான வந்து எந்த சொல்லி அவல்பூரி கடலை அதுக்கப்புறம் வந்து பத்திச்சூடம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா இதெல்லாம் எடுத்து முடிச்சிட்டிங்க அதுக்கப்புறம் கேட்டிங்களன்னா இது வந்து ஒரு வாழை இலையில் வந்து நீங்கள் படையல் போடுறீங்க எல்லாமே மயானத்தில் தான் செய்யணும் அதுவும் கேட்டிங்கன்னா ரெண்டுலேருந்து நாலரை மணிக்குள்ளே தான் செய்யணும் அந்த பூஜையை இந்த சக்கரத்தை கூட அந்த படியில் போட்டதுக்கு அப்புறம் தான் செய்யணும் மயானத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு முகமாக உக்காந்து அது கேட்டிங்கன்னா எரிமேலே இருக்குது பார்த்தீங்கன்னா பொருட்களை எரிக்கிறாங்களே அந்த இடத்துல வந்து தெற்கு முகமாக உக்காந்துக்கிட்டு நீங்கள் உடம்பு மேலே வந்து சட்டை இல்லாமல் வெறும் கீழே இருக்கிற ஒரு துண்டோடு உக்காந்துக்கிட்டு கீழே உக்காருங்க கீழே உக்காந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா மயான சாம்பலில் வந்து முதல்ல வந்து இந்த சக்கரத்தை எடுத்து நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் போடுறீங்க இந்த சக்கரத்தை வந்து இது மாதிரி போட்டுட்டு நாலா பக்கமாக வந்து சூளத்தை போட்டிருக்கோம் சூளம் போட்டிருக்கிற அந்த பிரம்மனுடைய வட்டம் சொல்லக்கூடியதிலே பார்த்தீங்களானாக்கா இதில் வந்து மூணு மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்க நினைக்காதீங்க மூணு மூணு மட்டும் தான் சிவனுடைய அச்சாரம் போட்டிருக்கோம் ருத்ரனுடைய அச்சாரம் போட்டிருக்கோம் முக்கோணத்தை போட்டு நினைக்காதீங்க அதே மாதிரி நாலு மொழியிலையும் பாருங்கள் நாலு மொழியிலுமே உங்களுக்கு வந்து கேட்டிங்களனாக்கா அதே முக்கோணம் மாதிரி தான் இருக்கும் அந்த முக்கோணத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பீச்சத்தை போட்டிருக்கேன் அந்த பீச்சத்தை வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் நீங்கள் பார்த்துன்னு தெரிஞ்சிக்கலாம் சரிங்களா இப்போ வந்து இந்த மயான ருத்ரனுடைய பூஜையை நீங்கள் போடுறீங்க மயான மயானருத்ர பூஜையை போட்டதுக்கப்புறம் கேட்டிங்களான்னாக்கா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மாந்திரிகத்தில் வந்து எல்லாமே செய்து முடிக்கலாம் எல்லாமே உங்களுக்கு வந்து வசமாகும் வசமாகறதுக்காக தான் இந்த பூஜையை போடுறது இது ஒரே நாள் வந்து நேற்று போட்டு முடிக்கிறது இல்லை ஒரு நாள் பூஜையை போட்டு நாற்பத்தி எட்டு நாள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாளுமே வந்து கேட்டிங்களானாக்கா நீங்கள் அந்த மயான சாம்பல்லே புதச்சி வைக்கணும் புதச்சி வச்சுட்டு ஒன்றுக்கு வந்து ரெண்டு இல்லை மூணு இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு எட்டு பிணமாவது எரியணும் அது எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தகுட்டை கொண்டு வந்து இதை நீங்கள் தாயத்தில் வந்து அடைச்சி இதை போட்டுக்கணும் இதை அடைச்சி நீங்கள் போட்டுக்கிட்டாவே போதும் உங்களை பார்த்த உடனே பேய் பிசாசு பிடிச்சவங்க கூட வந்து அவங்க வந்து உங்ககிட்ட பே அதாவது கேட்டீங்க உங்களை பார்த்தோன்னா அவங்க உடம்புக்குள்ளே வந்து ஒரு நடுக்கம் ஏற்படும் ஒரு நடுக்கம் ஏற்பட்டு அவங்க வந்து நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் கேட்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் செய்கிறதுக்கு ஆரம்பிப்பாங்க அந்த மையான ருத்ரனுடைய சக்கரத்தையும் அந்த பூஜையை வந்து நீங்கள் போ இந்த சக்கரத்தை போடுறீங்க அந்த பூஜையை நீங்கள் போடுறீங்க இன்றைக்கி போகிறீங்க ஞாயிற்றுக்கிழமைக்கு மணிக்கு வந்து வெடிய காலம் ரெண்டுலேருந்து நாலரைக்குள்ளே அந்த பூஜையை போடுறீங்க எங்கே போகிறீங்க மயானத்தில் தான் போடணும் மொத்தத்தையும் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அதுக்கு மூணு நாளில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் இதை அந்த அந்த மாதிரி அதுக்கு என்ன பண்ணி கிடையாதுங்க தெருக்கு தெற்கு முகமாவே தான் நீங்கள் உக்காரணும் தெற்கு முகமாக தான் விளக்கேற்றி வைக்கணும் எந்த எண்ணெயில் ஏற்றி வைக்கணும் நல்லெண்ணெய் ஏற்றி வைக்கலாம் விளக்கெண்ணெய் ஏற்றி வைக்கலாம் எந்த எண்ணெயில் வேணாலும் நீங்கள் ஏற்றி வைக்கலாம் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அவங்கள வந்து என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா உக்காந்துக்கிட்டு கீழே கீழே உக்காந்துக்கிட்டு ச சம்பளம் போட்டு கீழே உக்காந்துக்கோங்க உக்காந்துக்கிட்டு அந்த சக்கரத்தை வந்து முதல்ல வந்து மயான சாம்பலை எடுத்து போட்டுட்டு அந்த மயான சாம்பலை கையில் வச்சுக்கிட்டு அந்த மயான சாம்பல் மேலே வந்து கற்பூரத்தை வச்சுக்கிட்டு அந்த கற்பூரத்தை வந்து நீங்கள் வந்து நான் இத்தனை காலமாகவே மாந்திரிகத்துக்காக வந்து இது எல்லாம் செய்யணும் மாந்திரிகத்தில் வந்து இத்தனை பேருக்கு நான் செய்யணும் இது வந்து மாந்திரிகத்தினுடைய முதல் உயிர் எழுத்தான உங்ககிட்ட இருந்து நான் நான் வந்து யாசகமாக கேட்குறேன் அதை பிச்சையாக கேட்குறேன்னு கேட்கணும் எது வந்து கேட்டீங்கனாக்கா இறைவன் போட்ட பிச்சு தான் ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கைன்றது அந்தந்த நேரத்தில் அந்த காலத்தில் தானாகவே நடக்கும் சரிங்களா இதை நீங்கள் செய்யணும் இதை செய்து முடிக்கிறீங்களா இதை செய்து முடிச்சவோனே இந்த தகட்டு எழுதுறீங்க அந்த தகட்டுக்குள்ளே பாருங்கள் மூணு வந்து கேட்டிங்களாக்கா ருத்ரனுடைய அதாவது கேட்டிங்கன்னா சிவனுடைய வீடுன்னு சொல்லி முக்கோண வீடு இருக்குது அந்த பக்கம் பார்த்திங்களா நாலு பக்கமும் இருக்குது நாலு பக்கம் இருக்குது நாலு அது பக்கம் மூணு சோளம் இருக்குது இந்த பக்கம் மூணு சூளம் இருக்குது இந்த பக்கம் மூணு சூளம் உள்ளவன் பார்த்தீங்கன்னா சோளம் தான் போட்டிருக்கோம் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த சூளத்தை போட்டு மேலே வந்து ஓம் என்ற எழுத்து எழுதிட்டு மசி வாயின்ற எழுத்து மட்டும் சுற்றிலும் போட்டிருக்கேன் மசி வாயன்னு போட்டிருக்கேன்னா அது போட்டு முடிச்சுட்டேன் உள்ளே பாருங்கள் நீங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற ஒரு கட்டத்தில் பார்த்திங்கன்னா மா இருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா சி இருக்கும் மசி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சி இருக்கும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மா இருக்கும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மசின்னு வருது புரியுங்களா அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்களா ஓம் இது முக்கோணன்றது அது மூணு வந்து சி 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 இந்த எழுத்து மட்டும்தான் இருக்கும் இதை மட்டும்தான் நீங்க போட வேண்டியது இதுக்குள்ள இருக்கக்கூடிய பீஜை எழுத்து இந்த பீஜை எழுத்து நீங்க போட்டுட்டீங்க போட்டு முடிச்சுட்டீங்க இந்த இதுக்கு என்ன பண்ணீங்க கல் சாராயம் சொல்லக்கூடிய கொஞ்சம் அதுக்கிட்ட மது மாமிசம் இருக்கணும் எப்போவுமே வந்து ருத்ர பகவானுக்கு வந்து மது மாமிசம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா எல்லா விதமான கலைகளிலும் வந்து தேர்ச்சி பெற்று இருக்கிறதுனால வந்து இதை நீங்கள் செய்து முடியுங்க செய்து முடிச்சிட்டிங்க இதெல்லாம் தகுட்டை வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் போட்டு முதல்ல கீழே போட்டுட்டு உக்காந்துட்டீங்க அதுமாதிரி சம்மணம் போட்டு உக்காந்துட்டீங்க நீங்கள் மந்திரத்தை வந்து நீங்கள் இந்த இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்க இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு இந்த பீச்சத்துக்கெல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்க தகுட்டெல்லாம் எழுதி முடிச்சிட்டிங்க அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களேன்னாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து அந்த கையில் வந்து மயான சாம்பில் கையில் எடுத்து வச்சுட்டு அதில் கருப்புரத்தை கொளுத்திட்டு அந்த கருப்புரத்தை வந்து ஆனால் அதாவது கேட்டிங்களா அதில் இருக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து உடல்கட்டு மந்திரத்தை போட்டுக்கோங்க ஒன்று சொல்லட்டுங்களா இடுகாட்டில் மட்டும்தான் பயமே இருக்கும் நம்மளுக்கு ஏன் கேட்டிங்களாக்கா அங்கே தான் வந்து இந்த அரிச்சந்திர கதையெல்லாம் சொல்லுவாங்க அதுக்கப்புறம் இவன் செஞ்ச பாவம் அது செஞ்ச புண்ணியம் மா இந்த பசுமா பசுவுக்கு ப பசு பசு மாட்டுக்கு பால் கொடுக்காது போகணும் குறை மறக்க அலகா அலந்தவனும் இவங்க தண்டனை நாங்கள் சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி வந்து அங்கே தான் சொல்லுவாங்க அங்கே தான் ஆத்மாக்கள்லாம் வந்து அடங்கி கிடக்கும் மயானத்தில் வந்து நீங்கள் நம்பி போகலாம் ஏன் கேட்டால் ருத்ரனுடைய இருக்கு ருத்ரன் இருக்கிற இடம் ருத்ரன் இருக்கிற இடத்துல வந்து அவருக்குள்ள தான் மொத்தமே வந்து அடங்கி கிடக்கும் எப்பேற்பட்ட பேய் பிசாசு பூத பிரேத ஆத்மாக்களாக எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் அது அடங்கி இருக்கும் நீங்கள் தம் நம்பி நாங்கள் மயானத்தில் பணம் இருந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பணத்துக்கு பக்கத்தில் உக்காந்து சக்கரத்தை போட்டு உக்காந்து மந்திரத்தை சொல்லணும் அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு உக்காந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணாக்கா போனால் வந்து பாதியில எழுந்திரிச்சு உக்காந்துக்கும் உக்காந்துக்கணுன்னா அங்கே பக்கத்தில் வெட்டி அந்த என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கனாக்கா ஒரு கொம்பை எடுத்துன்னு போய் நெஞ்சு மேலே அடிப்பார் அடிச்சோன்னே அப்படியே கீழே சாயும் அது எந்திரிச்சு உக்காரும் போது நம்ம ஈரக்கோழியே நடுகுற மாதிரி இருக்கும் ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் இப்போல்லாம் வந்து கேட்டீங்கன்னாக்கா அது எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல உக்காந்து மந்திரம் சொல்கிற அளவுக்கு வந்து நமக்கு எல்லா விதமான ஒரு இதுவும் கடவுள் வந்து கொடுத்துருக்குறாரு ஒரு டைம்ல மட்டும்தான் அப்படி பயந்துக்கிட்டு இருந்தோம் இப்போ அந்த பயமெல்லாம் அவ்வளோ இல்லை அதனால நீங்கள் என்ன பண்ணி கேட்டீங்கன்னாக்கா மயானத்துக்கு போகிறதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது செத்ததுக்கு அப்புறம் எங்கே போக போகிறோம் கடைசி அங்கே தான் போய் நிற்க போகிறோம் அது இப்பயே போகலாம் ஒன்றும் தப்பே கிடையாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போகும்போது கூட சரியா எப்போ என்னடா செத்து போய் போனத்துல போச்சு இடத்துல இருந்து குடும்பம் உக்கார வைக்கிறானுங்களே இவன் மாந்திரிங்காரம் தானா வேற என்னென்னு கொடுத்தீங்கிறனால ஒரு பயமோ ஒரு நடுக்கமோ ஒரு மனசுக்குள்ள ஒரு கிளியும் இருந்தது நாள் பட நாள் பட தான் தெரியுது அது ருத்ரபூமி ருத்ரபூமிக்குள்ளே வந்து எதுவுமே இல்லை ஆனால் இடுகாட்டில் எல்லாமே இருக்கு நல்லா செத்தவணும் நாரி போய் செத்தவணும் அதுக்கப்புறம் வந்து துர்மரணம் ஏற்பட்டவணும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா எது எது எப்படி எப்படி மாண்டானுங்களோ அந்த மாண்டவனுடைய ஆத்மா மொத்தம் இடுகாட்டு தான் இருக்குது அந்த இடுகாட்டு பூஜை எப்படி போடுறது அந்த இடுகாட்டு பூஜை வந்து எந்த நேரத்தில் போட்டாக்கா சில விஷயத்துக்களை சாதிக்கலான்றது நான் இன்னொரு பதிவில் போடுறேன் சரிங்களா இடுகாட்டு பூஜைன்றது ரொம்ப மோசமானது ரொம்ப ரொம்ப மோசமானது அது நான் உங்களுக்கு பொறுமையாக போட்டு சொல்கிறேன் இப்போதுக்கு இதை செய்யுங்க இது செய்து முடிச்சுட்டு நாற்பத்தி எட்டு நாளுமே வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்குள்ளே வந்து ஒரு மூணு பிணமாவது அதில் எரியணும் அப்படின்னு கேட்டா எட்டு பிணம் எரியணும் அதாவது கேட்டா எட்டு முடிஞ்சா பாருங்களாடி மூணு எரிஞ்சால் கூட பரவாயில்ல அந்த நாற்பத்தி எட்டு நாள் கூட அது நடக்கணும் அப்படி நடக்கலன்னு சொன்னீங்கன்னாக்கா அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அது எடுக்க வேண்டியதா இருக்கும் அதுக்கப்புறம் அந்த தகுட்டை நீங்க கொண்டு வந்து அந்த தகுட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா ஒரு தாய் தோணு வாங்கிக்கோங்க அந்த தாய்த்துக்கூளில் வந்து இதை போட்டு அடைச்சிக்கோங்க அடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு இன்னொரு படையில் நீங்கள் போடணும் இன்னொரு படையில் போட்டு அவருக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா நான் செய்யக்கூடிய எல்லா விதமான அஷ்ட கர்மங்களுக்கும் பக்கத்துணியாக இருந்து பூத பிசேஷ ஆத்மாக்களுக்கெல்லாம் வந்து எனக்கு கட்டுப்பட்டு இருக்கிறதுக்கு உண்டான வழிகளை வந்து நீங்கள் சொல்லுங்க மந்திரத்தை நான் இப்போ மூல மந்திரத்தை நான் சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்ல வேண்டியது நான் சொல்லி முடிச்சுடேன் சரிங்களா இது வந்து என்ன பண்ண கேட்டீங்களானாக்கா இதை வந்து நீங்கள் கேட்டுக்குங்க அங்கே வந்து அங்கே தான் கேட்கணுமே நான் போனேன் நான் புஸ்தகத்தை வாங்கி படித்தேன் நான் போனேன் நான் வந்து உக்காந்து நான் வந்து சாமியை சித்தி பண்ணிக்கிறேன் அதெல்லாம் கிடையாது ருத்ரபாக வாங்கிட்டு நீங்கள் வாக்கு வாங்காமல் அவருடைய ஆசீர்வாதம் வாங்காமல் ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நமச்சி வாயா என்ற இந்த எழுத்துல தான் உங்களுக்கு மாந்திரிகமாக அஸ்த கர்மமாக அடங்கியிருக்குது அவருடைய உரிமை இல்லாமல் அவருடைய அனுமதி இல்லாம ஒன்னால அதை பெற முடியாது நாங்கள்லாம் வந்து மாதக்கணக்கில் வந்து மயானத்திலேயே மந்திரத்தை சொல்லி இடுப்பு வரைக்கும் இருக்கிற தண்ணியிலையும் கழுத்து வரைக்கும் இருக்கிற தண்ணியிலையும் தொப்புள் வரைக்கும் இருக்கிற தண்ணியிலையும் முழங்கால இருக்கிற தண்ணியிலையும் வந்து மந்திரத்துங்களை சொல்லியிருக்கோம் அந்த அளவுக்கு சொல்ல வசதி தான் உங்களுக்கு வந்து சரளமாக நான் சொல்லி காட்டுவேன் நிலைமையாக இருக்குது அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை போட்டு முதல்ல அவர்கிட்ட இருந்து நீங்கள் அனுமதியை வாங்கிக்கிட்டு வாங்க அந்த அனுமதியை கிடைக்காம அஷ்ட கருமன்னு சொல்லக்கூடிய கருமங்களெல்லாம் என்ன செய்வாங்க கழிக்கிறது உடைக்கிறது எரிக்கிறது அதுக்கப்புறம் தரிக்கிறது புதைக்கிறது இது தானே அஷ்ட எல்லாமே அந்த அஷ்டகர்மத்தை அங்கேருந்து நீங்கள் பெற்றுக்கிட்டு வந்தால் தான் சரியா போச்சு எனக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் இயற்கையாகவே அமையிறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நல்லா கேட்டுக்குங்க எல்லாமே இருப்பாங்க அவங்க வந்து ஒரு ஒரு மைய வாய் வச்சுக்கிட்டு இருப்பாங்க அவங்க வந்து புரத்துல வச்சுக்கிறாங்களா இல்லைன்னு கேட்டீங்கன்னா நெத்தியில் வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆத்மா வந்து காதில் சொல்ல அவங்க வந்து குறி சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க ஆரம்பிப்பாங்க அதெல்லாம் இருக்கும்போது இதுவும் இருக்குது நம்பி நீங்கள் போய் செய்யலாம் புரியுதுங்களா இது செய்து நீங்களும் சாதிக்கலாம் உங்களாலே வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அந்த வெற்றிக்கு முதல் மூச்சு எழுத்துன்னு சொல்லக்கூடிய அந்த நமச்சி வாய் என்று சொல்லக்கூடிய ருத்ர பகவான்னு எங்கே இருந்தாலும் அங்கேருந்து இருந்து நீங்கள் பெற்றுக்கிட்டு வந்தால் தான் எல்லாமே வரும் மயானத்துக்கு போயிட்டு வந்தவங்கன்னா கை கால் மூஞ்சி கவின்னு வரணுமே என்ன பண்ணுறதுன்னு கேட்டோம்னாக்கா தேவையில்லாதவங்க செத்து போயிட்டாங்கன்னாக்கா அவங்ககிட்ட போய் நீங்கள் டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும் வந்து கை கால் மூச்சு தான் போய் உக்காரம் இருக்கும் இன்னொன்று பார்க்க போனாக்கா ஒவ்வொரு மனுஷனுமே வந்து வாழும்போது தான் நிறைய வாழ்க்கை வாழ்ந்துனா செத்ததுக்கு அப்புறம் அவன் தெய்வ லோகத்தை போய் சேர்றான் ஏன்னு கேட்டிங்களாக்கா அந்த உடம்பு அந்த உயிர் தான் வாங்கிட்டு வந்ததுக்காக என்ன ஆட்டம் என்ன ஒரு நல்லது சேர்த்தோம் கெட்டது செய்யறதும் ஒருத்தனுக்கு விரோதி இருந்தோம் ஒருத்தனுக்கு இதாவது எப்படியோ வாழ்க்கையில் வாழ்ந்து போய் இறந்து போனோம் அவங்க கிட்ட நமக்கு எதுக்கு மனசுக்குள்ள வந்தது விரோதம் அவங்க இறந்தவங்க மத்தவங்க தெய்வத்தினுடைய இதில் போய் சேர்ந்துடுறாங்க ஐக்கியமாயிடுறாங்க அதனால நீங்க அங்க மயானத்துல போயிட்டு நீங்க பூஜை போட்டு வர்றதுல ஒன்றும் தப்பே கிடையாது இடுகாட்டுல போய் பூஜை போறதுக்கு தான் வந்து ரொம்ப கஷ்டப்படும் இது ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து நீங்க விழைய காலம் ரெண்டு மணிக்கு போங்க பன்னெண்டு மணிக்கு மேலே ரெண்டு மணி இருக்குது இல்லையா அப்போ போய் உக்காந்து இந்த பூஜை போட்டுட்டு வந்துட்டீங்களாக்கா அதுக்கப்புறம் நாற்பத்தி எட்டு நாள் வந்து இந்த தகுட்டை கொண்டு வந்து நீங்கள் தாய்த்தா அடைச்சி போட்டுக்கலாம் தாய்த்தா நீங்கள் போட்டிங்கனாவே போதும் உங்களுக்கு வந்து அஷ்டகர்மம் உங்கள் வசப்படும் நம்பிக்கையோட நீங்கள் செய்யலாம் சரி அஷ்ட கர்மத்துக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்றேன் அந்த மந்திரத்தை வந்து நீங்க இந்த தகுதி எழுதும் போது எழுதி முடிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் கட்டலாம் இது வந்து கட்டலாம் நாற்பத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும் அதை நீங்க சொல்லுங்க அதுக்கு உண்டான வழியும் அதுக்கு உண்டான பலனும் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் மாந்திரிகத்துல வந்து எல்லா விதமான சித்துக்களும் நீங்க ஆறுத்துக்கு உண்டான வழி அவர் காட்டுவார் வாசுல அவர் கையில பூட்டை கொடுத்துப்பட்டு சாவிய அவர் கையில கொடுத்து போட்டு பூட்டை வச்சுக்கிட்டு நம்ம வாங்க பத்திரம் ஆயிட்டு உட்கார்ந்தோம் எங்க வந்து வந்து நமக்கு வந்து மாந்திரிக்க வரும் அங்கே செஞ்சாதான் இங்க வரும் அது மாதிரி செஞ்சு முடியும் சரிங்களா மந்திரத்தை சொல்றோம் பாருங்க இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான மந்திரம் தெய்வ நியமச்சு பொறுமையா சொல்றேன் எழுத்து கூட்டின்னு சொல்லி விட்டுரு நான் ஓம் ருத்ராய நம ஓம் ஆம் ஓம் நம சிவாயா மாசான ருத்ரா சகல தேவ தேவதைகளும் பூத பிரேத ஆத்மாக்களும் பிரம்ம ராட்சதங்களும் சர்வமும் உன்வசம் உன்னை நினைத்தேன் பாதம் பணிந்தேன் அஷ்ட கர்மமும் அடியனு கருள்வாய் இஷ்ட தெய்வமாய் நீயனை காப்பாய் ஓம் நம ஓம் நம சிவாயா இதுதான் இதனுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை உட்காந்து நூற்றி எட்டு முறை சொல்லுங்க முதல்ல இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா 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 நீங்கள் செய்து கட்டுவாங்க நாற்பத்தி எட்டு நாள் பொறுத்து இது அடைச்சிக்குங்க இதை விட வந்து கேட்டிங்களாக்கா மாந்திரிகத்தில் வந்து ஜனமே வரமாட்டேங்கிறாங்க ஜனமே நமக்கு வந்து அதுக்குன்னு ஒரு மூலிகங்கள்லாம் இருக்குது அந்த மூலிகைங்களெலாம் வேறா பின்னி அதுக்குள்ள வந்து இந்த நம்ம ஆம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா ஃபோர் ஆம் ஆம்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இது மாதிரி போட்டு நிற்பாங்க என்னது காப்பு மாதிரி போட்டு பார்க்க பார்த்தீங்கன்னா அதில் வந்து நூற்றி எட்டு மூலிகை அடைக்கிறது இருக்குது வேறுங்களை அடைச்சி இருக்குது கழுத்தில் போகிறதுல வேறுங்களை போகிறது இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு வரேன் ஜனவசியத்துக்கு தனவசியத்தை விட முதல்ல மாந்திரிகத்தினுடைய ரகசியம் என்னான்னு தெரிஞ்சாவே போதும் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாகவே வரும் சரிங்களா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் தெளிவாக உக்காந்து சொ உக்கார போதும் சொல்லுங்கள் போதும் சொல்லுங்கள் நீங்கள் படுக்கும்போது சொல்லுங்கள் எப்போவுமே இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டுருங்க எப்படின்னா நம்ம ருத்ர மயா ம மயான ருத்ரனுடைய மந்திரத்தை சொன்னோம்னாக்கா வீட்டுக்குள்ளே எதுவும் ஆகுமா எதுவுமே ஆகுமா அவர் ருத்ரம் மட்டும்னா குடும்பத்தோட வாழாம குடிச்சி வத்துல வாழ்ந்துருந்தார் கூட தான் குடும்பம் பிள்ளைகள் அவர் வந்து எல்லாமே இருந்தாங்க எதுக்குன்னு கேட்டிங்களனாக்கா அவர் எல்லா ஜனங்களும் வந்து இருக்கிற பாவத்துங்களெல்லாம் வந்து சொல்லி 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 அவர் பாவத்தை தாங்க முடியாத அந்தத்திலாம் வாழ்ந்துட்டு வந்தாங்க புரியுதுங்களா அப்பேற்பட்ட அரிசந்திரம்மா அரசனாக வாழ்ந்த அரிச்சந்திரனை மயானத்தில் போய் பிறத்துக்கள் எச்சுனு உக்காந்துக்கிறாரு ஒரு பெரிய கதையே இருக்குது புரியுதுங்களா அப்படி இருக்கும்போது வந்து அங்கே போகிறதுக்கு போய்விட வேண்டிய அவசியமே கிடையாது தாராளமாக போகலாம் தாராளமாக செய்யலாம் அவர் நம்பி போனவங்கள யாரும் கை இல்லை இன்றைக்கி இருந்தாலும் ஒரு நாளைக்கு அங்கே தானே போய் நம்ம ஓட போகிறோம் அதனால் நீங்கள் பார்த்து செய்யுங்க நல்லபடியாக செய்யுங்க நல்லபடியாக செய்து முடியுங்க நீங்களும் செய்யுங்க மற்றவங்களும் செய்து விடுவோம் நீ முதல்ல செய்துக்கிட்டீங்களா உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும் சரிங்களா நீங்கள் கேட்டீங்க மயான ருத்ரனுடைய பூஜைன்றது வந்து எதாவது ரொம்ப கடுமையாக இருக்குமா ஏதாவது அவன் போட்டு நான் போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள் கடுமையாகவும் இருக்கும் உங்களுக்கு ரொம்ப வந்து பக்கபலமாகவும் இருக்கும் இதை செய்து முடியுங்க நல்லபடியாக செய்யுங்க நல்லது செய்யுங்க நல்லபடியாக செய்து முடியுங்க நம்ம சேனலை பார்க்குறீங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்